WhatsAppல இருந்து நீங்கள் ஏன் Arattai க்கு மாறணும், 5 ரீசன்ஸ் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இது வந்து நம்ம நாட்டில் தயார் பண்ணது அந்த மாதிரி ரீசன்ஸ் இல்லாமல் 5 டெக்னிக்கல் ரீசன்ஸ் யூசேஜில் உங்களுக்கு Arattai மாறுறதுனால என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த 5 ரீசன் சொன்னதுக்கு அப்புறமா கடைசியில் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஜோஹோ கூட சேர்ந்து ஒரு யூபிஐயோட அண்டர்லையிங் டெக்னாலஜியோடு சேர்த்து ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று டிரைவ் பண்ணியிருக்காங்க. அதாவது யூபிஐன்னு சொன்னால் நம்ம ஜிபே, ஃபோன்பே அந்த மாதிரி பணம் அனுப்புறது மட்டும் கிடையாது. அதாவது ஜோஹோலேருந்து ஜோஹோ பேன்னு ஒன்று வரப்போது, அஃப்கோர்ஸ் அதுவும் வரப்போகுது. ஆனால் அதையும் தாண்டி அந்த டெக்னாலஜியை பேஸ் பண்ணி ஓவராலாக நம்மளோட மெசேஜிங் கான்செப்டே மாற்றுறதுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நான் கடைசியாக சொல்கிறேன். அதனால் இந்த வீடியோ மறக்காம முழுசாக பாருங்கள். ஹாய், நான் மணியன் கோபி, இது உங்கள் Positive Politics. ஒருவேளை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல நான் வந்து Arattai க்கு மாறுறதுக்கான முக்கியமான ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடியோ காலை ரெக்கார்ட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அதாவது இப்போ வந்து Arattai க்குள்ளே போனீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு சேட் இருக்கும், கால் இருக்கும், வீடியோ கால், ஆடியோ கால்லாம் இருக்கு இல்லையா? அதை தாண்டி அவங்க மீட்டிங்னு ஒரு கான்செப்ட் வச்சிருக்காங்க. ஸோ மீட்டிங்க்கும் வீடியோ காலுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தோம்னா, WhatsApp-இல் வந்து வீடியோ கால் கான்செப்ட் மட்டும்தான் இருக்கும். Arattai யில் வந்து மீட்டிங் ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த மீட்டிங்கில் நீங்கள் என்னதான் பண்ணலாம்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து அந்த வீடியோ காலை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணலாம். ஸோ அந்த மீட்டிங்கை ரெக்கார்ட் பண்ணி அந்த ரெக்கார்டிங்கை நீங்கள் யார் கூட அட்டன் பண்ணீங்களோ அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணலாம். ஸோ இது வந்து பொதுவாக பிஸ்னஸ் ஆப்ஸில் தான் வந்து நீங்கள் பார்க்க முடியும். இப்போ ஜூமில் பார்க்கலாம், இல்லை ஸ்கைப்பில் பார்க்கலாம். அதை வந்து நம்மள மாதிரியான ஒரு ரீட்டைல் கஸ்டமர்ஸ்க்கு, எண்ட் யூசர்ஸ்க்கு வந்து அந்த கான்செப்ட் கொண்டு வந்துருக்கிறது வந்து மைண்ட் ப்ளோயிங். ஏன்னா நம்ம ஃபேமிலியோட பேசுவோம், வீட்டில் எல்லாத்தோட பேசுவோம், அந்த வீடியோ கால்லாம் வந்து நம்மளுக்கு ரெக்கார்டிங் இருக்காது இல்லையா? ஸோ இதில் வந்து அந்த ஆப்ஷன் வந்து எக்ஸலண்ட் ஆப்ஷன், பயங்கர ஹை குவாலிட்டியாக இருக்குது. அந்த ரெக்கார்டிங் கூட சேர்த்து வேறு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஷெட்யூல் பண்ணலாம். இப்போ நம்ம ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து வந்து இன்றைக்கி ஈவினிங் 8 மணிக்கு மீட் பண்ணலாம், 8 மணிக்கு ஒரு வீடியோ கால் பேசலாம்னு நம்ம முடிவு பண்ணுறோம்னு சொன்னால், அதுலேயே நீங்கள் என்ன பண்ணலாம், ஷெட்யூல் பண்ணி யாரெல்லாம் அந்த மீட்டிங் அட்டன் பண்ண போகிறாங்கன்னு ஆட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஷெட்யூலும் பண்ணிடலாம். ஸோ கரெக்டாக 8 மணிக்கு எல்லாத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம அந்த வீடியோ கால் அட்டன் பண்ணி அந்த ரெக்கார்டிங்கும் எல்லாரும் ஷேர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு வீடியோ கால் நான் ஒருத்தரை கூப்பிட போகிறேன்னு சொன்னால், நம்ம ஃபோன் நம்பரை கொடுத்து நம்ம கால் பண்ண சொல்லுவோம் இல்லையா? WhatsApp வீடியோ கால் பண்ணணும், இல்லை ஆடியோ கால் பண்ணணும்னு சொன்னால், இதில் வந்து அந்த மீட்டிங்கில் நீங்கள் என்ன பண்ணால் அந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ லிங்கை ஷேர் பண்ணும்போது அவங்க வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஸ்ட்ரைட்டாகவே கால் அட்டன் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பிரில்லியண்ட்டான ஃபீச்சர். இதுதான் ஃபஸ்ட்டு ரீசன் WhatsApp-க்கும் Arattai க்குள்ள மேஜர் டிஃப்ரென்ஸ், ஒரு அப்கிரேடுன்னு நான் சொல்லுவேன். ரெண்டாவது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாக்கெட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க Arattai யில். இந்த பாக்கெட்டுங்கிறது வந்து அஃப்கோர்ஸ் WhatsApp-இல் இருக்குது, ஆனால் வித்தியாசமாக இருக்கும். இப்போ பாக்கெட்டுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கே நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கிறது, இல்லை நீங்கள் உங்களோட நோட்ஸு நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, உங்களோட ரைட்டப்ஸ்லாம் நீங்கள் ஒரு இடத்துல சேவ் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறதுக்கு பேர் வந்து பாக்கெட்டுன்னு சொல்லி Arattai யில் கொடுக்குற ஃபீச்சர். இப்போ நம்ம வந்து இப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து ஒரு ஃபோன் நம்பர் சொல்லுவார், நம்ம உடனே ஃபோன் கால் எடுத்து கால் பண்ணுறதை விட என்ன பண்ணுவோன்னா, நான் என்ன பண்ணிட்டு இருப்பேன்னா, WhatsApp-இல் வந்து நான் எனக்குன்னே ஒரு இன்னொரு நம்பருக்கு, என்னோட இன்னொரு நம்பருக்கே நான் ஒரு மெசேஜ் போட்டிருப்பேன். இல்லாட்டி ஒரு நம்ம இண்டிவிஜுவல் குரூப் இருக்கும், அதில் போய் நான் என்னோட நம்பரை டைப் பண்ணுறது, இதை ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், அதில் டைப் பண்ணுறது, அந்த மாதிரி அதை வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருப்பேன்.
அதை என்ன பண்ணுறாங்கன்னா இந்த எக்ஸாக்ட் ஃபீச்சருக்காகவே பாக்கெட் ஒரு ஆப்ஷன் கொடுத்து அந்த பாக்கெட்டில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா என்ன வேணுமோ நீங்கள் வந்து நோட்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். சாம்சங் நோட்ஸ், ஆப்பிள் நோட்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி நோட்ஸ் மாதிரி நீங்கள் வந்து அரட்டைக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். அது நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது பின் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மேலேயே அந்த பாக்கெட்டுன்னு இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு அடிஷ்னல் நம்பரையோ இல்லை குரூப்பையோ ஃபார்ம் பண்ணாமல் இந்த பாக்கெட்டை நீங்கள் உங்கள் மெசேஜஸ் போட்டே இருக்கலாம். இது யூசேஜை பேஸ் பண்ணி இவங்க கொண்டு வந்துருக்க ஃபீச்சர் அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா மல்டி சாட் அப்படின்ற கான்செப்ட் வச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா இப்போ WhatsApp வந்து நான் பர்டிகுலர்ல என்ன பண்ணுவேன்னு சொன்னால் மொபைல் மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர்லையும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா WhatsApp வெப்பில் போயிட்டு அதை வச்சிருப்போம், இல்லை வெப் ஆப் டவுன்லோட் பண்ணி வச்சிருப்போம். இப்போ அதில் வந்து இவங்க என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா Arattai மல்டி சாட் அப்படின்னு ஆப்ஷன். அதாவது என்னன்னா நீங்கள் அட் அ டைம் 3 சாட் பாக்ஸை வந்து சைமல்டேனியஸாக பார்த்துக்கலாம். ஸோ இப்போ சேனலை வந்து நீங்கள் ஒரு சேனலை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்க, இல்லை ஒருத்தரோட சேட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு குரூப்போட பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையுமே நீங்கள் சைட் பை சைடு வச்சுட்டு ஒரே ஸ்க்ரீனில் 3 சேட்டு கூட நீங்கள் கான்வர்ஸ் பண்ணலாம், வியூ பண்ணலாம். இதுவும் வந்து என்னென்னா இப்போது ட்விட்டரில் வந்து ட்விட்டர் ப்ரீமியமில் இந்த ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவதுனா நீங்கள் 3 டைம்லைன் அட் டைம் பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு ஒரு அட்வான்ஸ் ஃபீச்சரை வந்து இவங்க Arattai கொடுத்துருக்கிறது வந்து கமாண்டபுளான ஒரு ஃபீச்சர். இது வந்து மூணாவது ரீசன். நாலாவது ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா செக்யூரிட்டி கான்செப்டில் நம்பரை வந்து நம்ம காமிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போது WhatsApp-இல் வந்து உங்கள் நம்பரை மறைக்கிறதுக்கான வழி கிடையாது. ஆனால் டெலிகிராமில் என்ன இருக்குன்னு சொன்னால் உங்கள் நம்பரை நீங்கள் வந்து ஹைடு பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அதே ஃபீச்சரை வந்து Arattai கொண்டு வந்திருக்காங்க. Arattai என்ன பண்ணலாம்னா நீங்கள் வந்து உங்கள் நம்பரை மற்றவங்களுக்கு தெரியலாமா வேண்டாமான்னு சொல்லி நீங்கள் சூஸ் பண்ணலாம். அந்த நம்பர் வேணான்னு நீங்கள் ஹைட் பண்ணிக்கலாம். அஃப்கோர்ஸ் நீங்கள் ஒருத்தருக்கு இண்டிவிஜுவலாக மெசேஜ் பண்ணுறீங்கன்னா அவர்கிட்ட உங்கள் நம்பரை மறைக்க முடியாது, அவர்கிட்ட நம்பர் தெரிஞ்சிடும். ஆனால் ஓவரால் இப்போ குரூப்பில் இருக்கீங்க, இல்லாட்டி அந்த மாதிரி ஒரு காமன் இதில் இருக்கீங்கன்னு சொன்னால் உங்கள் நம்பர் என்ன பண்ணலாம்னா ஹைடு பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அது ஒரு முக்கியமான ஃபீச்சர். டெலிகிராமில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபீச்சர் அது ஒன்று, அது இதுலேயும் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த நம்பர்னு சொல்லும்போது இப்போது நான் யாராவது ஒருத்தருக்கு வந்து என்னை காண்டாக்ட் பண்ண சொல்கிறேன், இல்லாட்டி நான் ஒரு சேனல் வச்சிருக்கேன். இப்போ நம்ம பாசிட்டிவ் பாலிடிக்ஸை வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா Arattai சேனலை நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஸோ that நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்களோட மொபைல்லையே உங்களோட Arattai வந்து Arattai சேனலில் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ்னால் அதில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ that இன்னும் கொஞ்சம் பர்சனலாக உங்களுக்கு மொபைல்லேயே வந்துடும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் WhatsApp-இல் நான் ஒரு சேனல் கிரியேட் பண்ணுறேன், அந்த சேனலோட லிங்க் வந்து கச்சாமுச்சான் இருக்கும். என்னால் சேனல் லிங்க் காப்பி பண்ணி தான் அனுப்ப முடியுமே ஒழிய அதுக்குன்னு ஒரு எக்ஸாக்ட் ஒரு அட்ரஸ் கிடையாது, ஒரு வெப் அட்ரஸ் மாதிரி. இதில் என்ன பண்ணுறாங்கன்னா அரட்டைங்கிறதுக்கு வந்து என்ன லிங்க்குன்னு கேட்டிங்கன்னா aratt.ai.comக்கு பதிலாக .aiன்னு Arattai அப்படியே பிரிச்சிட்டாங்க பாதி பாதியாக. So Arattai /@positivepolitics. So அப்படி இப்போ நம்ம வெப்சைட் அட்ரஸ் சொல்கிற மாதிரியே இதுக்கு வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு டிஃபைன்டு அட்ரஸ் கொடுக்க முடியும். டெலிகிராமில் இந்த ஆப்ஷன் உண்டு. அதே ஆப்ஷனை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அரட்டையிலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ that இப்போ நான் என்னோட சேனல் சொல்கிறேன், இல்லாட்டி என்னோட இண்டிவிஜுவலோடைய அரட்டையோடைய லிங்க் நான் அனுப்புகிறேன்னு சொன்னால் அது கச்சா முச்சான்னு எக்ஸ் ஒய் அது இதெல்லாம் இல்லாமல் நானே வந்து என்ன பண்ணலாம்னா அவைலபிளாக இருக்குன்னு சொன்னால் அதை நான் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ நம்மளோட அரட்டையோடைய சேனல் லிங்க் நான் வந்து இதில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதுக்கு டேரெக்டாக போய்க்கலாம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த சேனல் லிங்க் வந்து WhatsApp-ஓட சேனல் லிங்க் நீங்கள் எடுத்து கம்ப்யூட்டரில் அடிச்சிங்கன்னு சொன்னால் அது ஓப்பன் WhatsAppன்னு வரும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஒரு லிங்க் மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் இதை போயிட்டு கம்ப்யூட்டரில் அடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து இதில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, நான் என்னென்ன போட்டிருக்கேன், ஒரு ப்ரிவியூ மாதிரி காமிச்சிடறாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணணும்னா Arattai போனால் போதும். மற்றபடி உங்களுக்கு இதெல்லாம் என்னென்ன இருக்குங்கிறது ஆப்வியஸாக தெரியிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ இது என்னென்னா ஒரு வெப் URL மாதிரி ஒரு கான்செப்ட்டில் கொண்டு வந்துட்டாங்க. அது ஒரு நல்ல ஃபீச்சர். அதாவது இந்த நம்பர் மறைக்கிறதுலேயே சேர்த்து இது நம்ம சொல்லிடலாம். ஸோ கடைசி அஞ்சாவது வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர். இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறேன், நான் ஜாஸ்தி எதில் ஃபோக்கஸ் பண்ணுறேன்னா நான் ஆடியோ கால்ஸ் வீடியோ கால்ஸ் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு Arattai டீமில் சொல்கிறாங்க. ஸோ அதில் ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலர் டியூன் வச்சுக்கலாங்கிறாங்க. Arattai இருக்கிற ஆடியோ காலுக்கு வந்து you can have a caller tune. So இப்போ நம்ம வந்து ஏர்டெல் இல்லாட்டி BSNL ஜியோலெலாம் வந்து காசு கொடுத்து, இல்லாட்டி இப்போலாம் ஃப்ரீயாக வந்துருச்சு, நம்ம பிடிச்ச பாட்டை வந்து நம்ம காலர் டியூனை வச்சு அவங்க கால் பண்ணான்னா அவங்களுக்கு ரிங் ரிங் பதிலாக பாட்டு கேட்குது இல்லையா? அதே கான்செப்டை Arattaiயில் இருக்க ஆடியோ கால்லையும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ நம்ம டிவைஸில் இருக்க ஏதாச்சும் ஒரு பாட்டு எடுத்து காலர் டியூனை ஃபிக்ஸ் பண்ணிட்டா நீங்கள் Arattaiயில் எனக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பாட்டு கேட்கும். இதில் வந்து ஒரு குஷி தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா இதில் ஏன் இது வந்து லாஜிக்கலாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் இது வந்து ஒரு 2G நெட்ஒர்க்கில் ஒரு ஏர்டெல் மாதிரியான நெட்ஒர்க் கம்பெனி மூலமாக போகும்போது அவங்கக்கிட்ட நம்ம அந்த ஆப்ஷன் கொடுக்குறோம். இது இன்டர்நெட் கால் தானே. ஸோ இதில் வந்து இந்த ஃபீச்சர் இவங்க ஆட் பண்ணியிருக்கிறது ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நான் எதிர்பார்க்கல ஆக்சுவலாக இந்த ஃபீச்சரை. ஸோ அது வந்து எனக்கு ஒரு ஜாலியாக இருந்துச்சு. அது போக ஒரு சில குட்டி குட்டி ஃபீச்சர்ஸ்ன்னு சொன்னீங்கன்னு சொன்னால், இப்போ இந்த டார்க் மோட் லைட் மோட்லாம் சொல்லுவோம், கருப்பாக இருக்கிறது வெள்ளையாக இருக்கிறது, மீன் பிரைட்டாக இருக்கிறதெல்லாம் இருக்குது இல்லையா? அதை வந்து என்ன பண்ணலாம்னா ஷெட்யூல்லாம் பண்ணலான்னு போட்டிருக்காங்க. அதாவது எனக்கு காலைல 8 மணிக்கு வந்து பிரைட் மோட் ஆன் பண்ணிடுங்க, நைட் 6 மணிக்கெலாம் எனக்கு டார்க் மோட் ஆன் பண்ணிடுங்கன்னு சொல்லி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஷெட்யூல் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்து சிரி இருக்குது, ஆப்பிள் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் சிரி ஷார்ட்கட்ஸுமே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா Arattaiயோட பர்டிகுலர் காலுக்கோ மெசேஜுக்கோ நீங்கள் சிரி ஷார்ட்கட் வந்து செட் பண்ணலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக நிறைய பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் வரப்போகுதுன்றாங்க. அஃப்கோர்ஸ் ஜோஹோ பே வரப்போகுதுன்றாங்க. எப்படி WhatsAppல WhatsApp பே இருக்கும், அது மாதிரி ஜோஹோ பே. ஸோ இவங்க RBI registered தான். அதனால ஜோஹோ பேயுமே என்ன பண்ண போகிறாங்கன்னா Arattaiயோட இன்டெகிரேட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ஒரு சில கேள்விகள் இருக்கலாம். என்னென்னா எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் இல்லைன்றதான் எல்லாரோட கேள்வி. நிறைய பேர் வந்து ஏன் Arattai போக மாட்டீங்கன்னு கேட்டு ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. அதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்துட்டு இருக்கு. ஸோ கூடிய விரைவில் வந்து Arattaiயில் வந்து எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் வந்துட போகுது. ஆக்சுவலி நாங்கள் லான்ச் பண்ண போகிறதே நவம்பர் தான் அங்கே நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி ஒரு சில பிரபலங்கள்லாம் இதை அறிவிச்சதுனால ரொம்ப பாப்புலர் ஆகி இப்போ கிட்டத்தட்ட 1 கோடி டவுன்லோட்ஸ் மேலே போயிடுச்சு. அதனால நாங்கள் ஆஸ் ஷெட்யூல்டு நவம்பருக்குள்ளே நாங்கள் வந்து எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளாம் ஞாபகம் வச்சுக்கணும், WhatsAppலாம் பல வருஷங்கள் கழிச்சு தான் வந்து அவங்க எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷனே வந்துச்சு. அதுவும் வந்து பெரிய குற்றச்சாட்டு இருந்துச்சு, இவங்க எல்லாத்தையும் டேட்டாலாம் எடுக்கிறாங்கன்னு குற்றச்சாட்டு வந்ததுக்கப்புறமா தான் வந்து எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷனே கொண்டு வந்தாங்க. இவங்களும் இப்போ கொண்டு வந்துட போகிறாங்க, அதை அவங்க அறிவிச்சிட்டாங்க. அப்புறம் அந்த டெக்னிக்காலிட்டிஸ்குள்ளே நான் போகல, அதை நம்ம வேணால் தனியாக வேறு ஒரு வீடியோவில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நம்ம பேசுவோம். ஸோ நான் சொல்லிட்டு இருந்தேன் அந்த ஒரு மாஸ்டர் பிளான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அது என்னன்னு கேட்டிங்கன்னா, UPI அப்படிங்கிறது வந்து யுனைடெட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ். அதாவது என்னென்னா, இப்போ நான் வந்து உங்களுக்கு பணம் அனுப்பணும்னு சொன்னால் UPI technology மூலமாக நான் GPay மூலமாகவோ எது மூலமாகவோ நான் அனுப்பிச்சிக்கலாம்.
டெக்னிக்காலிட்டிக்குள்ளே போகாமல் அதோட பர்பஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஜிபே வச்சுருக்கலாம், நீங்கள் வந்து என்ன வச்சுருக்கலாம்னு சொன்னால் ஃபோன்பே வச்சுருக்கலாம், இல்லை பேடிஎம் வச்சுருக்கலாம். ஆனாலும் என்னால் உங்களுக்கு பணம் அனுப்ப முடியும் இல்லையா? அப்போ நீங்களும் ஜிபே தான் வச்சிருக்கணுன்ற கான்செப்டே கிடையாது. ரெண்டு பேரும் யூபிஐயில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளால் வந்து வேறு வேறு இப்போ கம்பெனிக்காரனோட யூபிஐ இன்டர்ஃபேஸ் நீங்கள் யூஸ் பண்ணால் கூட நான் உங்களுக்கு பணம் அனுப்பிச்சிக்க முடியும். ஸோ இதே டெக்னாலஜி நம்ம ஏன் வந்து மெசேஜிங் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறது தான் வந்து அந்த ஐடியா. ஸோ இப்போ மெசேஜ்னு ஒன்று அனுப்ப போகிறோம். கால் நான் பண்ணுறேன். கால் பண்ணும்போது நான் என்ன பண்ணுறேன், நான் ஏர்டெல்லில் இருக்கேன், நீங்கள் வந்து ஜியோவில் இருக்கீங்க, நான் பிஎஸ்என்எல்ல இருக்கேன். ஆனாலுமே நம்மளுக்குள்ளே ஃபோன் கால் பண்ணிக்கிறோம் இல்லையா? எனக்கு நான் இங்கே பணம் கட்டிக்கிறேன், நீங்கள் இங்கே பணம் கட்டிக்கிறீங்க. அப்போது ஆடியோ கால், இன்டர்நெட் கால்ஸு இல்லை இன்டர்நெட் மெசேஜிங்ஸ்க்கு மட்டும் ஏன் வந்து நம்ம அந்த ஒரு கம்பெனிக்குள்ளேயே முடங்கி இருக்கணும்? இது ஒரு இன்டர்ஃபேஸ் தானே, அல்டிமேட்லி இது ஒரு இன்டர்ஃபேஸ் தானே. அப்படிங்கிறதுனால என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணுறாங்கன்னு சொன்னால், யூபிஐ டெக்னாலஜி மாதிரியே மெசேஜிங்க்கும் ஒரு யுனைடெட் இன்டர்ஃபேஸ் கொண்டு வரலாம். ஸோ that இப்போ என்ன இருக்கும்னா, நீங்கள் வந்து WhatsApp யூஸ் பண்ணிப்பீங்க, நான் வந்து Arattai யூஸ் பண்ணிப்பேன், நம்ம ரெண்டு பேரும் மெசேஜ் அனுப்பிச்சு முடியும். இப்போ என்ன ப்ராப்ளம் ஆகுதுன்னு சொன்னால், நானும் உங்களுக்கு WhatsApp-இல் தான் போய் மெசேஜ் அனுப்ப வேண்டியிருக்கு, இல்லை நீங்கள் Arattai download பண்ணுங்கன்னு நான் சொல்ல வேண்டியிருக்கு. இதை வந்து தவிர்க்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சு ஒரு இன்டர்ஃபேஸ் கொண்டு வரதுக்கான திட்டங்கள் நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக தான் இருக்கும். ஏன்னா இது மாதிரி நிறைய டெவலப் ஆகும் இல்லையா? ஸோ ஒரு காமன் ஒரு என்ன சொல்கிறது லெவல் பிளேயிங் ஃபீல்டு வந்து ஜென்ரேட் ஆகிடும். ஏன்னா மோனோபோல மாதிரி அவன் வந்து பிடிச்சி வச்சுட்டான். இப்போ 100 கோடி பேர் 50 கோடி பேர் இருக்காங்கன்னு சொன்னால் அவனை விட்டு வெளியே வர முடியாத மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்ன எல்லாருக்கும் என்ன பிரச்சனை, Arattai போகணும்னு சொன்னால் எல்லாரும் WhatsApp-இல் இருக்காங்க, நான் மட்டும் Arattai இருந்தால் எனக்கு மெசேஜ் அனுப்புறதுக்கு இங்கே ஆள் இருக்காது, அப்போ அவங்கெல்லாம் நான் வர சொல்லணும், இந்த மாதிரி தானே கான்செப்ட் இருக்குது. அது வந்து இந்த யூபிஐயோடைய கான்செப்டில் ஒரு யுனைடெட் இன்டர்ஃபேஸ் வந்துருச்சுன்னு சொன்னால் அடிபட்டுரும், அவங்களோட மோனோபாலி வந்து அடி வாங்கிடும் டெஃபினட்டாக. இப்போயே வந்து எல்லோரும் மூவ் ஆன் ஆயிட்டாங்க. அதனால் வந்து இது வந்து ஒரு பெரிய வெல்கமிங் மூவாக இருக்க போகுது. இது போக இன்னும் நிறையா ஃபீச்சர்ஸ் வரப்போகுது தான் சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இவர் என்ன சொல்லிட்டாருன்னு சொன்னால், Arattai நான் வந்து WhatsApp-ஓட டேரக்ட் காம்படிஷனாகவே பார்க்கல. ஏன்னா நான் வந்து இது மெசேஜிங்கோட நிறுத்தணுன்றதே என்னோட பிளான் கிடையாது. அதாவது மெசேஜ், ஃபோன் கால், வீடியோ காலோட நிறுத்த போகிறது என் பிளான் கிடையாது. இது வந்து சைனாவில் WeChat அப்படின்னு ஒரு சூப்பர் ஆப் ஒன்று இருக்குது. அதை மாதிரி தான் நான் வந்து இதை ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி பில்டு பண்ணலாங்கிறது என்னோட ஐடியான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஒரு பெரிய விஷனரி தான் ஸ்ரீதர் வெம்பு அவர்கள். அதாவது அந்த பிளாட்ஃபார்ம் மாதிரின்னு என்ன கான்செப்ட் கேட்டிங்கன்னா, ஃபியூச்சரில் வரப்போகிறது Arattai-யில் இப்போது வெப்சைட்டு உள்ளே வரப்போகுது, பேமெண்ட் உள்ளே வரப்போகுது, இப்போ இந்த மீட்டிங்ஸ் உள்ளே வந்துருச்சு. இந்த மாதிரி மற்ற எல்லா ஃபீச்சர்ஸுமே உள்ளே கொண்டு வந்து இது ஒரு வெறும் மெசேஜிங் பிளாட்ஃபார்ம் மட்டும் இல்லாமல் ஒரு ஈகோ சிஸ்டம் மாதிரியே பில்டு பண்ண போகிறாங்க. அதுக்கு பேர் சூப்பர் ஆப்புன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி கொண்டு வர போகிறாங்கிறது தான் வந்து அவங்களுடைய விஷன். அது டெஃபினட்டாக சக்சீட் பண்ணிடுவாங்க. ஏன்னா WeChat வந்து நம்மளுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது. ஸோ அதே போல் இது கொண்டு வந்துடுவாங்கன்றதை நம்மளால் கணிக்க முடியுது. ஸோ நம்மளோட பெனிஃபிட்டும் இருக்குது. நம்ம வந்து அமெரிக்க ஏகாதிபத்தியமேன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்கள்ட்ட இருந்து நம்ம அவங்களோட டாமினேஷன் நம்ம குறைக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. ஸோ இதெல்லாம் காரணங்கள் நம்ம வந்து Arattai-க்கு ஷிஃப்ட் ஆகிறதோடைய காரணங்கள். உங்களுக்கு வந்து இதோட எந்த ஆப்ஷன் வந்து பிடிச்சிருந்துச்சு, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஆப்ஷன் பார்த்துருந்தீங்க, ஃபீச்சர் பார்த்துருந்தீங்கன்னா அது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் ஒரு Positive Politics video சந்திக்கிறேன். வணக்கம்.